இன்றைய மன்னா. சாராம்சத்தின் ஆவியானவரும் மற்றும் பொருளாட்சியின் ஆவியானவரும். வேத வசனங்கள். யோவான் 7:37. எவனாகிலும் தாகமாயிருந்தால் என்னிடம் வந்து பருகக்கடவன். வசனம் 38. வேதவாக்கியம் கூறியது போல் எனக்குள்ளாக விசுவாசிக்கிறவனின் அதியுள்ளான பகுதியிலிருந்து ஜீவக்கிற தண்ணீர் நதிகள் பாய்ந்தோடும் என்றார். வசனம் 39. ஆனால் அவர் தமக்குள்ளாக விசுவாசித்தவர்கள் பெறப்போகும் ஆவியானவரை குறித்தே இதை கூறினார். ஏனெனில் இயேசு அதுவரை இன்னும் மகிமைப்படுத்தப்படாதிருந்ததால் ஆவியானவர் அதுவரை இன்னும் இல்லை. லூக்கா 24:49. இதோ நான் என் பிதாவின் வாக்குத்தத்தத்தை உங்கள் மீது அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையை தரித்துக் கொள்ளும் வரை இந்த நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். யோவான் சுவிசேஷத்தில் உயிர்த்தெழுதலில் ஜீவ ஆவியானவர் நாம் குடிக்கும் தண்ணீருக்கு ஒப்பிடப்படுகிறது. லூக்கா 24:49 இல் பொருளாட்சியின் ஆவியானவர் நாம் அணியும் சீருடைக்கு ஒப்பிடப்படுகிறது. தண்ணீர் உள்ளாக ஜீவனுக்காகவும் சீருடை வெளிப்புறமாக வேலைக்காகவும் இருக்கிறது. உள்ளான ஜீவனுக்கான சாராம்சத்தின் ஆவியானவருக்கும் வெளியார்ந்த வல்லமைக்கான பொருளாட்சியின் ஆவியானவருக்கும் இடையிலான வேறுபாட்டை ஒரு காவலரை உதாரணமாக எடுத்துக் கொள்வோம். ஒரு காவலர் தனது தாகத்தை தணிக்க தனது சீருடையை அணிவதில்லை. சீருடை அணிவதன் மூலம் தாகத்தை தணிக்க முடியாது. ஒரு காவலர் கடமைக்குச் செல்லும் போது, அதாவது அவர் ஒரு காவலராக பணிக்கு தயாராக இருக்கும்போது சீருடையை அணிந்து கொள்கிறார். ஒரு காவலர் தனது தாகத்தை தணிக்க ஏதாவது குடித்துவிட்டு பின்னர் தனது சீருடையில்லாமல் வேலைக்குச் சென்றார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் இதைச் செய்தால் தெருவில் உத்தரவு பிறப்பிக்க முயற்சித்திருந்தால் யாரும் அவரை கவனித்திருக்க மாட்டார்கள். தாகத்தை தணிக்க அவர் எவ்வளவு குடித்தாலும் ஒரு காவலர் பணிபுரியும் போது தனது சீருடையை அணிய வேண்டும். அவர் தனது சீருடையில் ஆடை அணிந்திருந்தால் மற்றவர்கள் அவரை மதிப்பார்கள். இந்த எடுத்துக்காட்டின் மூலம் நாம் குடிப்பதற்கும் சீருடை அணிவதற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காணலாம். குடிப்பது என்பது உள்ளாக, ஆனால் தரித்துக் கொள்வது என்பது ஒரு வெளியார்ந்த விஷயம். ஆமென். நாளை தொடரும்.